நேற்று நடந்த கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இது தொடர்புடையவர்களை பிடிக்க 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் கொடூர சம்பவத்தில் தொடர்புடைய 3 பேர் கும்பலை நள்ளிரவில் போலீசார் சுட்டுப் பிடித்தனர். போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற 3 பேரையும் போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப் பிடித்தனர். குண்டு காயத்துடன் 3 பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கார்த்தி என்ற காளீஸ்வரன், சதீஷ் என்ற கருப்பசாமி, குணா என்ற தவசி ஆகிய 3 பேரும்தான் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்டவர்கள் ஆவர். இவர்கள் 3 பேரும் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக வைத்து போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். மாநகர எல்லை, மாவட்ட எல்லை என பல்வேறு பகுதிகளில் சிசிடிவி காட்சிகள் மற்றும் சரித்திர பதிவேடு, குற்றவாளிகள் லிஸ்ட் உள்ளிட்டவற்றை வைத்து போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் 3 பேரும் துடியலூர் அருகே உள்ள வெள்ளக்கோவில் பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து நேற்று இரவு 11 மணியளவில் சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்றுள்ளனர். பீளமேடு காவல் ஆய்வாளர் அர்ஜூன் மற்றும் சரவணன்பட்டி காவல் ஆய்வாளர் ஞானசாய்சேகரன் ஆகியோர் தலைமையிலான போலீசார் 3 பேரையும் பிடிக்க சம்பவ இடத்தை சுற்றி வளைத்து இருக்கிறார்கள். அப்போது 3 பேரும் போலீசாரிடம் இருந்து தப்பிப்பதற்காக சந்திரசேகரன் என்ற தலைமை காவலரை இடது மணிக்கட்டில் வெட்டிவிட்டு ஓடியுள்ளனர். இதனால் போலீசார் அவர்களை துரத்திச் சென்றுள்ளனர். அப்போதும் போலீசாரை தாக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தற்காப்புக்காக 3 பேரையும் காலில் சுட்டு போலீசார் பிடித்துள்ளனர். சதீஷ், கார்த்தி என்ற இரு கொடூரர்களுக்கு இரு காலிலும் துப்பாக்கி குண்டு பாய்ந்துள்ளது. குணா என்பவரின் ஒரு காலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்துள்ளது. 3 பேரும் நேற்று இரவே கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயம் அடைந்த போலீசாரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் இடத்தை போலீசார் முழுமையாக தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். இன்று காலையில் தடயவியல் துறையினர் உள்ளிட்டோர் ஆய்வு செய்ய உள்ளனர். பிடிபட்டவர்கள் மீது ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. பிடிப்பட்ட 3 பேரும் இன்று நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிகிறது. ஏற்கனவே இவர்கள் மீது பல்வேறு குற்றங்கள் இருப்பதாக கூறப்படும் நிலையில் எவ்வாறு இவ்வளவு சுதந்திரமாக மேலும் குற்றங்களை செய்கிறார்கள்? உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.